இப்போங்க முருங்கைங்கிறது பொதுவாக நல்லா வறட்சி தாங்குகிற பயிர். ஆனால் சின்ன சின்ன பயிரில் நம்ம செல்லமாக வளர்க்கணும். பூ எடுத்து காய்க்க வைக்கும்போது செல்லத்தை விட்டுறணும், கை விட்டுறணும். அப்போ தான் நல்லா வளர்த்துட்டு நல்லா ஓட விடணும். அப்போ நிறைய பூ எடுத்து நிறைய காய்க்கும். உங்கள் உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, அந்த கொஞ்சம் கரிசல் மண்ணுக்கு ஈரம் காக்கும்.
ம் ம் ம்.
உங்கள் ஏரியா நல்லா காற்றடிக்கும். காற்றடிக்கிறது மகரந்த சேர்க்கை அதிகமாகி காய்ப்பு கூடுதலாக வரும் ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயம்னா தண்ணி ஈரம் காற்று வைக்கும். ஒரு முறை நீங்கள் நட்டு ஒரு ஏழு எட்டு மாதம் வளர்த்துட்டு ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் இருந்தால் கூட மரம் சாகாது. ஆனால் அதிக விளை வைக்கும்போது அதிகமாக காய்க்க வைக்கணும். குறைவாக விளை வைக்கும்போது காய்க்கணும், குறைவாக காய்க்கணும்.
இது எப்போங்க காய்க்கும்? எப்போ?
சொல்கிறேன் சொல்கிறேன் இப்போ நடவு பண்ணுற முறை சொல்லியிருக்கேன். ஒன்றுமே இல்லைங்க. எல்லா விவசாய பயிர்களுக்கும் உணவு வந்து சாம்பல் எருவு தான். சாம்பல் தான் சாப்பாடு, சாம்பல் தான் வந்து சாம்பார், ரசம், மோர், இது மாதிரி சாப்பாடு தான் வந்து இது எருவு. இந்த எருவு வந்து நம்ம ஹீட்டை குறைச்சி யூஸ் பண்ணணும். நம்ம சாதத்தை உடனே வடித்து குழந்தைக்கு கொடுத்தோம்னா வாய் வந்து போகும். இந்த செடி வந்து குழந்த மாதிரி. நம்ம என்ன செய்யணும், இப்போ இடம் இருக்குல்ல உங்கள் நிலத்துல, இப்போது என்ன எருவு உங்களுக்கு சீப்பாக கிடைக்கும்? மாட்டு எருவு தான் கிடைக்கும்.
மாட்டு மாட்டு
மாட்டு எருவு ஒரு ஒரு ஏக்கர் வச்சுக்கங்களேன், ஒரு பத்து டிராக்டர் இருபது டிராக்டர் கூட அடிங்க.
எருமைச்சாணம்.
ஆ எருமைச்சாணி இது அது கொழுப்பு சத்து அதிகம், இன்னும் நல்லாயிருக்கும். ஆட்டெருவு மாட்டெருவு என்ன கிடைக்குதோ போடுங்க. ஒரு பத்து டிராக்டர் மேக் குறைஞ்சது பத்து டிராக்டர், மேக்ஸிமம் இருபது டிராக்டர் அடிங்க. நல்லா உழவு ஓட்டுங்க.
கோழி இது குப்பை வைக்கலாமாய்யா?
ஆ கோழி போய் வைக்கலாம், இப்போ வேண்டாம், அது இன்னொரு தடவை வச்சுக்கலாம்.
ஆ.
அது ஹீட்டு ஓவரு, அது பூ எடுக்கும்போது வச்சுக்கலாம். இப்போ ஆட்டெருவு மாட்டெருவு இதை மேக்ஸிமம் எவ்வளோ போட முடியுமோ போட்டு இந்த சட்டி கலப்பு இருக்குல்ல, டிஸ்க் கலப்பு, ஒரு ஓலை ஓட்டுங்க.
ம்.
ஓட்டிட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அஞ்சு கொள்ளு கலப்பில் ரெண்டு ஓலை ஓட்டுங்க, அவ்வளவுதான். அப்புறம் சுற்றுக்கால் இதெல்லாம் கட் கட்டிட்டு வரப்பை வந்து கட்டிக்கோங்க. ஒரு வயல் தண்ணி அடுத்த வயல் போகக்கூடாது, அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இவ்வளோ தானுங்க. இதை மட்டும் செய்துட்டு உள்ளே இருபது அடி இருபது அடி மார்க் பண்ணிக்கோங்க. சுற்றி பார்டரில் ரெண்டு இருபது கரையில் ஒன்று பார்டரில் பத்தடி பத்தடிக்கு மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அப்போது சுற்றி பார்டரில் வந்து வேலி ஓரம் பார்டரில் பத்தடி பத்தடி ஆயிரும், உள்ளே இருபது அடி இருபது ஆயிரம். ஒரு அடி அரை அரை அடி ஒரு அடி முன்பின் இருக்கலாம். ஒவ்வொரு இடத்துலையும் ரெண்டு ரெண்டு செடியாக வைங்க. அந்த ரெண்டு செடிக்கு இடையில உங்கள் ஏரியாவில் காற்று வந்து தெற்கு வட கிடைக்குமா கிழக்கு மேற்கு?
சுற்றி வருங்க. உப்பங்காற்று இந்த மாதிரி வரும்.
ஆ எந் எந்த எங்கள் ஏரியாவில் வடக்கு தெற்கு தான் அதிக காற்றடிக்கும்.
மேகாற்று இருக்குது, உப்பாங்காற்று இருக்குது.
தேனி மாவட்டத்தில் மேற்கு கிழக்கு அடிக்கும்.
எங்களுக்கு உப்பாங்காற்று, மேகாற்று.
ஆ ஆ அந்த புயல் காற்று சூறாவளி காற்று பெரிய காற்று எந்த திசையில் அடிக்குதோ அந்த ஓட்டத்தை வைங்க.
பெரிய காற்று வடக்கு தக்கா இருந்தால் வடக்கு தக்கா வைங்க ரெண்டு செடியை. இல்லை கிழக்கு மேற்காங்கன்னா கிழக்கு மேற்கா, கிழக்கு மேலே.
கிளம்புறாங்க.
ஆனால் பொதுவாக கிழக்கு மேலே தான் அடிக்கும். உங்கள் ஏரியாவில் பெரிய காற்று கிழக்கு மேலே அடிக்கும், எங்களுக்கு வடக்கு தக்கா அடிக்கும். இந்த சிறுமலை இருக்கிறதால ரெண்டு ரெண்டு செடியாக, ரெண்டு செடிக்கு இடையில ரெண்டரை அடி இடைவெளி வச்சு, ரெண்டரை ரெண்டரை அடி இடைவெளி வச்சு,
ஒரு செடிக்கு ஒரு செடி ரெண்டரை அடி.
இப்போ ஒரு ஒரு இடத்துல ரெண்டு ரெண்டாக நடுறோம்.
ஆமாம்,
அந்த ரெண்டு செடிக்கு எல்லாம் ரெண்டரை அடி இடைவெளி வைங்க.
ஒரு செடி இங்கே ஒரு செடி, இந்த கேப்புக்கு வந்து ரெண்டரை அடி.
ஆ கேப் ரெண்டரை அடி ரெண்டரை இருக்கணும் காற்றடிக்கிற டைரெக்ஷனில் வச்சு அப்படியே என்ன செய்யுங்க, ஒரு முழம் ஒன்றரை அடி பள்ளம் எடுங்க. எடுத்துட்டு இந்த பக்கம் ஒன்றரை அடி மம்பட்டியில் ரெண்டு தோணு தோணுனா வந்து அந்த பக்கம் ரெண்டு அடி தோணுனா வந்துடும். அப்படியே ஒரு நாலு இன்ச்சு மேல் மண் உள்ளே போடுங்க. மேல் மண் போட்டு அதுக்கு மேலே செடியை வைங்க. செடியை வைக்கும்போது சைடில் அடியில் இந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா கத்தி இருக்கும். அந்த இது அந்த ஒயிட் பேப்பர் கிளிக்கு கத்தி, அது நல்லா இருக்குங்க, ஷார்ப்பாக இருக்கும்.
ஆ, ஷார்ப்பாக இருக்குது. தெர்மாக்கோல்.
ம்
அந்த கத்தி நல்லாயிருக்கும். இந்த சின்ன பிளேடு வந்து நாலு கிளிக்கு என்ன இது அது மடிக்கு போகும்.
ம் ம்
அந்த மாதிரி அஞ்சு ரூபா பத்து ரூபா கத்தி கொஞ்சம் அகலமாக இருக்குது. அதை வச்சு சைட்லேயே அடியில் கீறி சுத்தமாக பாக்கெட் எடுத்துருங்க.
ம்
நடவு பண்ணுற வரைக்கும் செடியை வெயிலுள்ள இடத்துல வச்சு காலையிலையும் ஈவினிங்கும் ரெண்டு நேரமும் நிறைஞ்சு தண்ணி பொங்கி வழியிற அளவுக்கு ஓவர்ஃப்ளோ ஆகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வைக்கணும். செடியை சுற்றி வரையும் கொஞ்சம் தண்ணி தெளித்து வைக்கணும்.
ம்
இது பாதுகாத்து வச்சுக்கணும். இன்றைக்கி பொதுவாக இந்த மாதிரி குழியெல்லாம் தோண்டி ரெடி பண்ணி வச்சுட்டு ஈவினிங் ஈவினிங் டைம் நடுங்க.
ம்
ஏன்னா நைட்டு கூலிங்காக இருக்கா, ஒரு நாலு மணிக்கு மேலே நட்டோம்னா நடவு பண்ணும்போது ஒரு அடி ஒன்றரை அடி பள்ளம் எடுத்து ஒரு முழம் பள்ளம் எடுத்து நாலு இன்ச்சு மேலே போட்டு மண் மேல் மண் போட்டு அதுக்கு மேலே செடியை வைங்க.
ம்
பாக்கெட் எடுத்து வைங்க. கட்டி உடஞ்சி வச்சுட்டு இந்த கட்டி முங்குற அளவுக்கு மேல் மண் மேல் மண் போட்டுக்கோங்க.
ம்
அதுக்கு மேலே ஒரு நூறு கிராம் வேப்ப புண்ணாக்கு வேப்ப புண்ணாக்கு போட்டுக்கோங்க.
தூர் போடுவோம்.
வேப்ப புண்ணாக்கு ஒரு நூறு கிராம் போட்டுக்கோங்க, தூவி விட்டுக்கோங்க வேப்ப புண்ணாக்கு.
ம்
அப்புறம் ஒரு கை சாம்பலோட ஒரு கை மண்ணை கலந்து ரெண்டாவது போட்டுக்கோங்க. இந்த சாம்பலும் வேம்பல் வேப்ப புண்ணாக்கு வேர் பூச்சி இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கிறேன். அதுக்கு பிறகு என்ன செய்றீங்க, ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ மண்புழு உரம் நம்ம ஒரு அரை டன் வாங்கிட்டு போகிறோமா, இரநூத்தம்பது ரெண்டு ரெண்டு கிலோ ஒரு செடிக்கு ரெண்டு கிலோ மண்புழு உரம் போட்டு பத்து பத்தாவதுக்கு மண்ணை தள்ளி பொய்ய முக்க கையில் முக்க காலில் மிதிக்கக்கூடாது.
ம் ம்
பொய்ய முக்க கை மிதிக்கிட்டு எப்போ போட்டாலும் தோண்டின மண்ணை யூஸ் பண்ணாங்க.
ம்
மேலே மண் அதுதான் சத்து மண் உள்ளே தள்ளி விட்டு அப்படியே அமைக்கங்க. அமைக்கிட்டு இதெல்லாம் போட்டு போன பிறகு செடியை சுற்றி ஒரு மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு பள்ளம் பள்ளம் இருக்கணும்.
பண்ணலாம்.
அந்த ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு பள்ளம் இருக்கும். அப்படி போட்டு அதில் நட்ட உடனே ஒவ்வொரு செடிக்கும் ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றுங்க. இப்போ இன்றைக்கி சின்ன குடத்துல ஒரு குடம் தண்ணி ஊற்றிருங்க. நட்டோடனே ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு அடுத்த செடி இடணும். ரெண்டு லிட்டர் ஊற்றிட்டோம்னா அசால்ட்டாக இருக்கக்கூடாது. இப்போ இன்றைக்கேவும் ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றி நட்டுட்டு ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு இப்படி போனோன்னா பின்னைக்கும் குடத்துல தண்ணி ஊற்றணும். இவ்வளோ தானுங்க. ஏன்னா நம்ம உழவும் போட்டு நல்லா பொல பொலன்னு இருக்கா, நெட்டோன்னா ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றுறோமா, பின்னைக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் குடத்துல குடத்தை கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இரநூத்தம்பது செடினா ஆளுகளை ஊற்றி ஊற்றிக்கலாம். மூணாம் நாள் அதே மாதிரி ஒரு சின்ன குடத்துக்கு ஒரு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் ரெண்டையும் ஜாயின் பண்ணி ரெண்டையும் ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணி ரெண்டு செடியும் ஜாயின் பண்ணி இந்த பக்கம் ஒரு குடம் தண்ணி, அந்த பக்கம் ஒரு குடம் தண்ணி அப்படி ஊற்றிக்கோங்க.
ரெண்டரை அடி கேப்பில் இருக்கு, ரெண்டு செடி ஒரே இப்போ வைக்க மாதிரி.
ஆ குழி எடுத்து தோண்டி நட்டுக்குங்க. நட்டோன்னா இதுக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி, அதுக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அப்படியே ரவுண்டு பண்ணிடுங்க. ரவுண்டு பண்ணி ரெண்டையும் இப்படி ரவுண்டு பண்ணி இதுக்கு ஒரு ஒரு தண்ணி, அதுக்கு ஒரு தண்ணி பக்கத்தில் ஊற்றிக்கங்க. சொட்டு நீர் மாதிரி ரெண்டு மூணு தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் பிறகு நம்ம சௌகரியத்துக்கு இந்த பதினாறு எம்எம் சொட்டு நீர் இருக்குது, அதை போட்டுக்கோங்க. இவ்வளோ தானுங்க. படிங்க. இப்போ எல்லா விவரம் நான் சொல்லி கொடுக்குறேன்.
இப்போங்க ரெண்டரை அடிக்கு ஒரு இந்த இடத்துல ஒரு செடி வைக்கிறேன், இங்கே ஒரு செடி, இந்த கேப்பு ரெண்டரை அடி இருக்கணும்.
ஆ ரெண்டு அடி,
இதுக்கு அடுத்து வைக்கிற தூருக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ்?
ஆ இருபது அடி.
இருபது அடி இருக்கணும்.
இது இதுதான் நிலமை வச்சுங்களேன்.
ம்
எல்லாமே இருபது அடி இருபது அடி இருபது அடி மார்க் பண்ணிக்கோங்க.
ம்
நம்ம எருவு போட்டு உழவு பண்ணிட்டு ஒரு அரை அடி ஒரு அடி முன் பண்ணி இருக்கலாம், மினிமம் பதினெட்டு கூட இருக்கலாம். போட்டு எல்லாம் இருபது அடி இருபது அடி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த நாலு ஓரம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பார்டரில் இந்த வேலி ஓரம் காம்பவுண்ட் சோறு மாதிரி நாலு ஓரத்தில் மட்டும் ரெண்டு இருபது கடையில் ஒரு மார்க்கு,
பார்டரில் மட்டும் பக்கத்தில்
ம்
ரெண்டு இருபதுல ஒரு மார்க் இப்படி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பண்ணிட்டீங்களா? எல்லா இடத்துலையும் ரெண்டு ரெண்டாக நட்டுக்கோங்க. இந்த ஓரத்தில் ரெண்டு ரெண்டாக நடுறது காற்றை கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம். அப்புறம் என்ன செய்யணும்னா இது இது இதே மாதிரி செய்துட்டு இந்த மாதிரி நட பண்ணிட்டு ஒன்று மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இந்த வரப்புக்கு அடுத்து அடுத்தவங்க நிலம் வந்தால் இந்த வரப்புலேருந்து பத்தடி உள்வாங்கி நடுங்க. அந்த வரப்பு நம்ம சொந்த நிலமா இருந்தால் வரப்பொட்டி கூட வச்சுக்கலாம். அதுக்காக ரொம்ப வரப்பொட்டி வைக்க வேணாம். ஒரு மூணு அடி நாலு அடி தள்ளி வச்சுக்கோங்க.
இடமா இருக்கும்.
இடம் இருக்குது.
ஆ இது பண்ணிக்கோங்க. இது செடி நம்ம வருமானம் வரதை விட அது செடி வளர வளர குழந்த மாதிரி வளர்ந்துட்டுருக்கு, அழகாக இருக்கும். உங்கள் ஏரியா காத்தடிக்கடியில் வைப்பரன்னு ஒரு ஏரியா இருக்குது.
ஆமாம்,
வைப்பாங்க.
வைப்பர் வைப்பர் அங்கே ஒரு பிரசிடண்ட் நான் அப்படி எப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆமாம்.
வாங்கன்னு சொல்லி அவருக்கு எல்லா கோலம் சொல்லி கொடுத்து சாப்பாடு கூட வரல அப்படி இப்படின்ட்டார். எல்லாம் சொல்லி கொடுத்து பிரசிடண்ட்டை தெரியும், அவரை தெரியும், அவரை தெரியும் அள்ளி விட்டார். ஒரு மூணு ஏக்கர் என்ன போட்டு விட்டேன். அவரே சொன்னாருங்க, எழுபதாவது நாள் நான் காய் பறிச்சேன், எங்கள் ஏரியா காற்று அதிகமாக நிற்கிது ஆக்சுவலாக அப்படி இப்படின்ட்டு பண்ணாருங்க.
இந்த கடல் காற்று
ஆ சொன்னாருங்க.
இப்போ காற்று ஏறினா காய் கட்டுங்க.
காற்று அதிகமாக இருக்கிறதுல மகரந்த சேர்க்கை அதிகமாக. ஏன் ரெண்டு ரெண்டு செடியாக வர வைக்கிறோம்னா பக்கம் பக்கமாக இருக்கும்போது கவாத்து பண்ணி கவாத்து பண்ணி ஒரு நாற்பதாவது நாள் ஒரு கவாத்து, அறுபதாவது நாள் ஒரு கவாத்து, எண்பதாவது நாள் ஒரு கவாத்து, மூணு கவாத்து அடிக்கணும். செடி வளர வளர கவாத்து பண்ணிட்டோம்னா ஹைட்டை கண்ட்ரோல் பண்ணிடலாம்.
மேலே மேலேயே கழிச்சு.
ம்
கிளைகளை அதிகப்படுத்தலாம். ஒரு செடிக்கு முப்பது நாற்பது கிளைகள் வச்சுருங்க. ரெண்டு செடி சேர்ந்தால் ஒரு ஐம்பது அறுபது கிளை ஆயிரும். ஒரு பத்து கிளைகள் பூவாக இருக்குது, காயாக இருக்குது, பிஞ்சாக இருக்குது. வருஷமெல்லாம் நம்ம ரொட்டேஷனாக இருக்கும்.
ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும்.
ரெண்டாவது காற்றுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஒரு எட்டு அடி பத்து அடிக்குள்ளே வச்சிருப்போம்னா காற்று கண்ட்ரோலில் இருக்கும். மட்டும் இருபது அடி முப்பது அடி வச்சோம்னா சாஞ்சிரும்.
சரி.
அதுக்காக அப்படிங்க. அப்புறம் மற்ற எல்லா முறையும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். சார் நம்பர் என்கிட்ட இருக்குது. எந்த டவுட்னா என்னை கேளுங்க.
கேட்குங்க.
சார் பாம் பாம்பேன்னு சொல்லுங்கள், சாத்தூர் பாம்பே சார் அப்படின்னு சொல்லுங்கள், நான் புரிஞ்சுக்கிறேன். செந்தில்னா புரிஞ்சுக்கிறேன். ஆனால் முருக பக்தர், முருகனால தான் கண்டுபிடிச்சது.
ஆமாம்.
நன்றிங்க.